ே அல்லாஹுவை நோக்கி திரும்ப வேண்டிய நேரம் இது நிமிடம் இது ரமதான் வரும் வரை எதிர்பார்ப்பது ஒரு மும்மினுடைய அழகல்ல ரமதான் மாற்றத்திற்கான மாதம் அல்ல முதலில் அதை புரிய வேண்டும் ரமதான் வந்தால் தொழுது கொள்ளலாம் ரமதான் வந்தால் குரானை ஓதிவிடலாம் ரமதான் வந்தால் இபாதத்தில் போட்டியிடலாம் ரமதான் வந்தால் அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக பணி செய்யலாம் என்று ஒதுக்குவதற்கு உள்ள மாதம் அல்ல ரமதான் ரமதான் இபாதத்தை அதிகரிப்பதற்குரிய மாதம் தொடங்குவதற்குரிய மாதம் அல்ல தொடங்க வேண்டும் என்று நினைத்தால் யாரும் தொடங்க முடியாது முதல் ரமதான் கழியட்டும் நினைப்பாரு அடுத்த பத்து வரட்டும் நினைப்பாரு அடுத்த பத்து வரட்டும் நினைப்பாரு இருபத்தி ஏழு வரட்டும் நினைப்பாரு நினைப்பாருமதான் போயிடும் ரமதானுக்கு முன்னால் யார் தன்னை சீரமைத்தானோ அவன்தான் ரமதானிலும் சீரானவனா இருப்பான் ரமதானுக்கு முன்னால் ஃபஜ்ரை ஜமாஅத்தோடு தொழுதவன் தான் ரமதானிலும் ஃபஜ்ரை ஜமாஅத்தோடு தொழுவான் ரமதானுக்கு முன்னால் குர் ஆனை ஓதுவதில் இன்பம் கண்டவன்தான் ரமதானில் போட்டியிட்டு குர் ஆனை அதிகமாக ஓதுவான் இல்லனா ஒரு பக்கத்தை ஓதுனாலே வாய் வலிக்க ஆரம்பிச்சிடும் திகட்ட ஆரம்பிச்சிடும் போதன் முதி வச்சுட்டு போயிடுவாரு கர்ணியத்துக்குரியவர்கள் நிலைமைகளை சீரமைக்க வேண்டும் ஒத்தூபு இல்ல்லா அல்லாஹுவை நோக்கி நாம் எல்லோரும் திரும்பியாக வேண்டும் யாரும் விதி வழக்கு கிடையாது யாரும் விதி வழக்கு கிடையாது எல்லோரும் அல்லாஹுவை நோக்கி திரும்பியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அசுலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் நான் ஒவ்வொரு நாளும் துணை முறை நூறு முறை அல்லாஹுடத்தில் செய்கிறேன் செஞ்சிருக்கோமா முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு நபி நூறு முறை அல்ல நோக்கி திரும்புகிறார் எந்த நினைவில் வாழ்கிறோம் அதை நமக்கு புரியல எதை நோக்கி செல்லுகிறோம் எதுவும் புரியல வாழ்க்கையில் ஒரு ரட்சியமில்லை இல்லை ஒரு குறிக்கோள் இல்லை ஒரு நோக்கமில்லை எதை சேகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் என்றால் அதற்கு பேர் மனித வாழ்க்கை அல்ல மிருகத்தின் வாழ்க்கை அது அவர்களை எல்லா அபல் அதைவிடவும் கீழானவர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார் அவர்களே அந்த வாழ்க்கை அல்ல ஒரு மும்மினுடைய வாழ்க்கை ஒரு மும்மினுடைய வாழ்க்கை வீரத்தோடு தேடலோடு எதிர்பார்ப்புகளோடு மறுமையின் குறிக்கோளோடு சொர்க்கத்தின் எண்ணத்தோடு நரகத்தை பற்றிய பயத்தோடு களியப்பட வேண்டிய வாழ்க்கை இன்னைக்கு ஃபுல்லா இருக்கு துணியால ஃபுல்லா இருக்கு துணியால பிள்ளைகளை வளர்ப்பதும் அப்படித்தான் மனைவி மக்களை பயிற்சிப்பதும் அப்படித்தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அல்ல பாதுகாத்தவர்களை தவிர துன்யாவை நோக்கியே அமைந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ் இம்மை சீரமைப்பானாக கண்ணியத்துக்குரியவர்களே வரப்போகின்ற இந்த ரமதான் எம்முடைய வாழ்வை முழுவதுமான உயர்த்துவதற்கான மாதமாக அமைய வேண்டும் என்றால் இந்த நிமிடத்தில் நாம் எம்மை சீரமைக்க வேண்டும் இந்த நிமிடத்தில் எம்மை நாம் சீரமைக்கவில்லை என்றால் ரமதானில் ஒருபோதும் எம்மை சீரமைக்க அல்லாஹ் எம்மை சீர்படுத்துவானாக கண்ணியத்துக்குரியவர்களே ரமதானுடைய மாதம் எமக்கு முன்னால் பேசிய அவர்கள் உங்களுக்கு விளக்கி இருப்பார்கள் அதனுடைய சிறப்புகளை அதனுடைய பலன்களை அதில் கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய பாக்கியங்களை எல்லாம் சுருக்கமாக அந்த விஷயங்களை நாம் புரிந்தால்தான் இந்த ரமதானுடைய மாதத்தை எதிர்நோக்குவதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாக நாம் மாற முடியும் நாடி அதை செய்வாள் அல்லாஹுலால மீன் நாடி அதை படைப்பான் அல்லாஹு ரப்புல் படைத்ததில் நாடியதை அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான் ஏழு வானங்களை படைத்தான் அதில் ஏழாவது வானத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அல்லாஹு ஆலமீன் சொர்க்கங்கள் பலவற்றை படைத்தான் அதில் ஜன்னத்தில் உயர்ந்த சொர்க்கமாக தன்னுடைய அரிசின் மேல் அமையக்கூடிய சொர்க்கமாக அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் கோடான கோடி எண்ணிக்கையுடைய மலக்குமார்களை படைத்தான் அதில் ஜிபிரீலை இஸ்ராஃபீலை மீகா அல்லாஹ் ஒவ்வொரு இந்த மூன்று மலக்கையும் விசேஷப்படுத்தி ஒவ்வொரு பொறுப்புகளோடு அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அப்படியா இல்லையா ஜிபிரி அலிகுஸ்லாமுடைய பொறுப்பு என்ன வகை கொண்டு உருவது இஸ்ராஃபீல் சூருதுவது மீகாயில் மலை இறக்குவது இப்படி அல்லாஹ் அவர்களுக்குரிய பணிகளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் இந்த பூமியில் கோடான கோடி நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் அனுப்பினான் அதில் அல்லாஹ்

அந்த ஐவரிலும் அல்ல அந்த ஐவரிலும் அல்ல யாரை தேர்ந்தெடுத்தான் இரண்டு பேரை விசேஷமாக இப்ராஹிம் அலிஹுஸ்லாம் முகமது ரசூலுல்லாஹு அலிஹிவசம் அந்த இருவரிலும் அல்ல தேர்ந்தெடுத்தான் அவருடைய அந்தஸ்தை எல்லாம் உயர்த்தினான் படைப்புகளில் அவரை மேன்மையாக்கினான் அவரை போன்று ஒரு படைப்பை அல்லாஹ் படைக்கவில்லை இந்த பூமியில் யார் அவர் முகமது ரசூலுல்லாஹு அலிஹி வசல்லம் இப்படி எல்லாவுடைய தேர்ந்தெடுப்புகள் நீண்டு கொண்டே போகும் அப்படித்தான் அல்லாஹ்டத்திலே மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு அந்த பனிரெண்டு மாதத்தில் அல்லாஹ் விசேஷமான ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்தான் தேர்ந்தெடுத்த மாதத்தில் ஓர் இரவை ஆக்கினான் ஆக்கிய இரவில் அல்லாஹ் குரானை இறக்கினான் அந்த குர்ஆனை கொடுத்து இந்த உம்மத்திற்கு ஆக்கினான் அந்த இரவில் யார் அவர் முகம்மது ரசூல் அலி வசல்லம் இந்த இரவு அது இந்த மாதம்